கிருஷ்ணகிரி அருகே கேரள மாநிலத்தை சேர்ந்த லாரி ஓட்டுநரை அடித்து கொலை செய்ததை கண்டித்து கிருஷ்ணகிரியில் சமூக நீதி அனைத்து வாகன ஓட்டுநர்கள் தொழிற்சங்கம் மற்றும் 10 ரூபாய் இயக்கம் சார்பில் தமிழகத்தில் ஓட்டுநர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என கூறி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கிருஷ்ணகிரி அடுத்த சுபேதார் மேடு என்ற பகுதியில் கடந்த 29ஆம் தேதி கேரள மாநிலத்தை சேர்ந்த ஓட்டுநரை சமூக விரோதிகள் சிலர் அடித்துக் கொன்ற சம்பவத்தை கண்டித்தும், தமிழகத்தில் ஓட்டுநர்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்க வலியுறுத்தியும், ஓட்டுநர்களை பணி பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கொண்டு வர வலியுறுத்தியும், கொலையாளிகளை குண்டர் சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் என கோரி கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையம் அருகே அண்ணா சிலை எதிரே சமூக நீதி அனைத்து வாகன ஓட்டுநர்கள் தொழிற்சங்கம் மற்றும் 10 ரூபாய் இயக்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாநில தலைவர் பத்மராஜ் தலைமையில் நடைபெற்றது. மாநில இணை செயலாளர் செந்தில்குமார், மாநில ஒருங்கிணைப்பாளர் ராமு சிறப்புரையாற்றினார். சமூக நீதி அனைத்து வாகன ஓட்டுநர்கள் தொழிற்சங்கம் கிருஷ்ணகிரி மாவட்ட தலைவர் பன்னீர்செல்வம், சமூக நீதி அனைத்து வாகன ஓட்டுநர்கள் தொழிற்சங்கம் கிருஷ்ணகிரி மாவட்ட செயலாளர் செல்வம், கிருஷ்ணகிரி மாவட்ட துணைத் தலைவர் முனுசாமி மற்றும் சரவணன், ராமமூர்த்தி, சிலம்பரசன், ராஜா, 10 பொய் இயக்கம் மாநில பொதுச் செயலாளர் திரு நல்வினை விஸ்வராலி, மாநில துணை பொதுச் செயலாளர் டெஸ்மா வீரபாண்டியன், ஒருங்கிணைப்பாளர் சங்கரன், மாவட்ட அமைப்பாளர் திரு சாமி, மாவட்ட செயலாளர் திரு ஹரின் மற்றும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட ஓட்டுநர்கள் கலந்து கொண்டு ஓட்டுநர்களுக்கு பாதுகாப்பு அளிக்க காவல்துறையை கண்டித்தும் தமிழக அரசை கண்டித்தும் கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். காத்திடு, காத்திடு.